Hi friends, welcome to J S J Jesy spoken English channel. இன்னைக்கு நம்ம வீடியோவில் நம்ம டே டு டே லைஃப்பில் ரெகுலராக யூஸ் பண்ணுற நம்ம கேஷுவலாக பேசுகிற வேர்டிங்ஸ்க்கெல்லாம் மீனிங்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா வீட்டுக்கு வந்தாங்க செஞ்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கிராமட்டிக்கலாக இல்லாமல் நார்மலாக நம்ம பேசுவோம், கேஷுவலாக பேசுவோம் பார்த்தீங்களா? அந்த தமிழ் வார்த்தைகளுக்கு கூட நம்ம இங்கிலீஷில் எப்படி மீனிங் பார்க்கலாம் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிட்டு பாருங்க. ஃப்ரெண்ட்ஸ், வீட்டுக்கு வாருங்கள் இல்லைன்னா வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மள யாரா நம் நம்ம யாரையாவது இன்வைட் பண்ணுவோம்ல, கெஸ்ட் யாராவது வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்றதுக்கு welcome home. இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம்னு பார்த்தீங்கன்னா welcome home, வீட்டுக்கு வாங்க, வாங்க வாங்க வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்றதுக்கு welcome home. ஓகேங்களா? சேலத்திற்கு உங்களை வரவேற்கிறேன் அல்லது வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்றதுக்கு இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா welcome to Salem. Welcome to Salem. Welcome to Salem. சேலத்துக்கு உங்களெல்லாம் வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்றதும் நம்ம நார்மலா பேசும்போது வந்துட்டு நம்ம ரொம்ப கிராமட்டிக்கலா பேச மாட்டோம், இலக்கண ரீதியா பேச மாட்டோம். சேலத்துக்கு வரவேற்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம்ல, ஸோ அதுக்கு கூட welcome to Salem அப்படின்ற மீனிங் தான். ஓகேங்களா? நெக்ஸ்ட், என்ன சாப்பிட்றீங்க என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு இங்கிலீஷ்ல எப்படி சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா what would you like to eat? What would you like to eat? என்ன சாப்பிட்றீங்க அப்படின்றதுக்கு what would you like to eat, என்ன சாப்பிட்றீங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட், நீங்க பழம் சாப்பிட விரும்புகிறீங்களா இல்ல பழம் சாப்பிட விரும்புறீங்களா, பழம் ஏதாவது சாப்பிட்றீங்களா அப்படின்னு சொல்றதுக்கு எப்படி கேட்கலான்னு பாத்தீங்கன்னா would you would you like to eat would you like to eat fruit? Would you like to eat fruit? நீங்க பழம் சாப்பிட விரும்புகிறீர்களா அப்படின்னு கேட்கறதுக்கு would you like to eat fruit அப்படின்னு கேட்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஒன், நீங்க ஏதாவது சாப்பிட விரும்புகிறீர்களா, நீங்க என்ன சாப்பிட விரும்புறீங்க, நீங்க ஏதாவது சாப்பிட விரும்புறீங்களா அப்படின்னு கேட்கறதுக்கு இங்கிலீஷ்ல எப்படி கேட்கலான்னு பாத்தீங்கன்னா would you Would you like to eat anything? Would you like to eat anything? Would you like to eat anything? நீங்க ஏதாவது சாப்பிட விரும்புகிறீர்களா? Would you like to eat anything? அடுத்தது, நான் ஜூஸ் குடிக்க விரும்புகிறேன். நான் ஜூஸ் குடிக்க விரும்புகிறேன் அப்படின்னு அவங்க சொல்றாங்கன்னா அதை எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம் அப்படின்னா, I like to I like to drink juice. I like to drink juice. I like to drink juice. எப்படி இங்க வந்தீங்க அப்படின்றது இங்கிலீஷ்ல எப்படி கேட்கலான்னு பார்த்தீங்கன்னா, how did you come here? How did you come here? அப்படி கேட்கலாம். அப்படி இல்லைன்னா இன்னொரு விதமா எப்படி கேட்கலான்னு பார்த்தீங்கன்னா, how you came here. வந்தீங்க அப்படின்னா இறந்த காலத்துல நடந்த ஒரு விஷயம், அதாவது நடந்து முடிஞ்ச ஒரு விஷயம், ஓகேங்களா? அப்போ வந்துட்டு நீங்க எப்போ வந்தீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு how you come here, came here அப்படின்னு கேட்கணும். இல்லைன்னா how did you come here அப்படின்னு கேட்கணும், ஓகேங்களா? இங்க டிட்னு வந்துச்சுன்னா கம்ன்ற வேர்ப் யூஸ் பண்ணணும். இங்க நம்ம did use பண்ணலைன்னா கேம்ன்ற வேர்ப் யூஸ் பண்ணணும், ஓகேங்களா? How did you come here இல்லைன்னா how you came here. ரெண்டு சென்டென்ஸ்மே கரெக்ட் தான். ஸோ எது உங்களுக்கு ஈஸியா இருக்கும் நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். நான் கார்ல வந்தேன். ஸோ எப்படி இங்க வந்தீங்க அப்படின்னு கேட்கறதுக்கு அவங்க வந்து பதில் சொல்றாங்க. நான் கார்ல வந்தேன் அப்படின்றதுக்கு எப்படி இங்கிலீஷ்ல சொல்லலாம்னு பாத்தீங்கன்னா, I came by car. I came by car. நான் கார்ல வந்தேன் அப்படின்னு சொல்றதுக்கு I came by car. Okay friends, இன்னைக்கு நம்ம பார்த்த இந்த எயிட் சென்டென்ஸ்மே கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. வேற ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க ஆல் பட்டன் பிரஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இன்னொரு channel J S J Jesy J S J Jesy education, அதுல essay writing, letter writing, Tamil கட்டுரை, ஸ்பீச் போன்ற வீடியோலாம் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். உங்க வீட்டில் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு காம்படிஷனுக்கு கண்டிப்பா இந்த வீடியோஸ்லாம் அந்த வீடியோஸ்லாம் யூஸ்ஃபுல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் இருக்கு, மறக்காம விசிட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். We will meet in the next video. Bye bye. See you. Take care. God bless you.